விழா தலைவர் bhagyaraj அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நடிகர் திலகம் sivajiganesan அவர்களே, kbalachander சார் அவர்களே, சக நடிகர்களே, நடிகர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களே, மக்கள் வெள்ளமே, இந்த மாதிரி ஒரு மக்கள் கூட்டம், மக்கள் வெள்ளத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நீங்களும் பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மக்கள் கூட்டம் நம்ம நடிகர் இனத்துக்கு சேர்ந்த திரு mgr சார் அவர்களுக்கு பாராட்ட வந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு மிக மகிழ்ச்சியா இருக்கு. இங்க அவர் பத்தி பாராட்டணும்னு சொன்னா நல்லா பேச தெரிஞ்சவங்க மணிக்கணக்கில் நாலு கணக்கில் பாராட்டலாம், பேசலாம். எனக்கு அதிகமா பேச தெரியாது. ஒரு காலத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆஹ் நடிகனுக்கு நாடகத்தில் நடிக்கிறவங்களுக்கு கூத்தாடின்னு கூப்பிடுறாங்க. அந்த நடிகனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க, கொடுக்க மாட்டாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு நடிகருக்கு இப்ப நாட்டையே கொடுத்திருக்காருன்னா அந்த ஒரு பெருமை mgr அங்கிற ஒரு ஒரு பர்சனாலிட்டி தனி தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு போயிருக்குன்னா அவருடைய தனித்தன்மை, திறமை, அவருடைய இருக்கிற ஒரு சாரிஷ்மா, த ரேடியன்ஸ், அதுல நான் சொல்ல முடியும். இப்பேற்பட்ட ஒரு நம்ம திரு mgr சார் அவர்கள், நாம வந்து அவர் வாழ அவர் ஒரு ஒரு உலகம் சரித்திரம் படைத்த இந்த ஒரு மனிதர், அவர் வாழ்ந்த ஒரு காலத்துல அவரை பார்த்துக்கிட்டு அவர் கூட பழகி அவர் அமர்ந்திருக்கிற ஒரு மேடையில் அமர்ந்திருக்கிறது நமக்கே ஒரு கடவுள் கொடுத்த பாக்கியம் நினைச்சு அவருக்கு வந்து மக்களுக்கு மக்களுக்கு சேவை பண்றதுக்கு ஆயுர ஆரோக்கியத்தை கொடுத்து காப்பாற்றணும் ஆண்டவனை வேண்டி என் பேச்சை முடிச்சுக்கிறேன். வணக்கம்.
அடுத்த விழா தலைவர் பாரதிராஜா அவர்களே, மக்கள் திலகம் எங்கள் அருமை அண்ணன் mgr அவர்களே, நடிகர் திலகம் எங்கள் அருமை அண்ணன் சிவாஜி அவர்களே, இந்த இரு திலகங்களுக்கும் வெற்றி திலகம் இட்டு பல வெற்றி மேடைகளில் அமர்த்திய மக்களை, இந்த மேடையில் நிற்பதற்கு நான் தகுதியுள்ளவன் தானா என்னும் சந்தேகத்தை நான் திரும்பி பார்க்கும் பொழுதெல்லாம் என் மனதில் ஏற்படுத்திய எனது முன்னோடிகள், கலைத்தொழிலில் மூத்தவர்கள், பெரியோர்களை, உங்கள் எல்லோருக்கும் என் வணக்கம். இந்த மாதிரி விழாக்கள்ல சந்தோஷத்தினால தொண்டை வறண்டு கண்ணு நனைஞ்சிடும். அதனால கொஞ்சம் முன்ஜாக்கிரதையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காகிதத்துல நான் பேச வேண்டியதை எழுதி எடுத்துக்கிட்டு வந்தேன். ஆனா அதையெல்லாம் அவங்க பேசிட்டாங்க. அதனால அதுக்கு முன்னுரையா ஏதாவது இப்ப தோணுனதை நான் கொஞ்சம் பேசிட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி நான் இப்ப எழுதிட்டு வந்தது பழைய சோறு தான். அதையும் சாப்பிடுவார் எங்கள் முதல்வர் என்று தெரியும். அதை வாசித்து அளிக்கிறேன். கொஞ்சம் கனமா இருக்கும் பேப்பர்ல இருந்து படிங்க. என்றென்றும் எங்கள் அன்புக்கு அடிமைப்பட்ட அண்ணனை வணக்கங்கள் பல. புகழ் மாலை பல சூடி கன்னி போன தோள்கள் உமது, பாமாலையும் புதிதல்ல உமக்கு. தமிழ் இலக்கிய செல்வந்தர் பலர் குபேரத்தனமாய் குவித்துவிட்ட பாராட்டுக்களுக்கு நடுவே இந்த குசேலனின் பாராட்டையும் ஏற்கும் பெருந்தன்மை உமக்குண்டு நான் அறிவேன். கை சிவக்க கொடுத்த கர்ணன் நீர், தமிழரை காதல் வயப்படுத்திய நீர். உம்மை புகழ்வதன் மூலம் தமிழகன் அன்பெனும் செல்வம் எனக்கும் கொஞ்சம் சேரும் என்று தெரியும் இந்த ஏழை குசேலனுக்கு. தமிழரின் அன்பிலும் எழுதும் தமிழிலும் மட்டுமே வறுமை இந்த குசேலனுக்கு. ஆவலாய் நான் அள்ளித்தரும் பாராட்டு அவலை சற்றே அசைபோடுங்கள், என் பசி தீரும். ஐயா, உமது சாதனைகள் வரலாற்றில் தங்கத்தில் பொறிக்கும் தகுதி உள்ளவைதான். ஆனால் என் செய்வேன், அதை போற்றும் என் தமிழுக்கு தங்கம் பெறும் தகுதி இல்லையே. ஆகவேதான் முதல் உம்மை உமக்கு மடல் வரைய இரண்டாவது உலோகமான வெள்ளியை தேர்ந்தெடுத்தேன். இப்பிழையை மன்னிப்பீரா? மன்னிப்பீர், நான் அறிவேன். பல பேரை மன்னித்து பழகியவராயிற்றே நீர். பட்டம் பெற்ற உம்மை போற்றும் தகுதி எனக்கில்லை என்றாலும் உமது புகுந்த வீட்டு சாதனைகளை பிறந்த வீட்டான் என்ற முறையில் பாராட்டுகிறேன். ஒரு தாயின் பெருமிதத்துடன் செய் நான் புலகாங்கிதம் கொள்கிறேன். என்றோ கொடுக்க வேண்டிய பட்டத்தை இன்று கொடுத்தவர்களை மனமாற பாராட்டுகிறேன். தமிழரின் வறுமைக்கு வைத்தியம் செய்து வரும் தங்களை டாக்டர் என புகழ்வதில் பெருமை கொள்கிறேன். ஐயா, யுக புருஷன் உமக்காக எழும் கரகோஷத்தின் நடுவே இந்த சின்ன பிள்ளையின் ஆனந்த கை சொடுக்கை யாரும் சட்டை செய்ய மாட்டார்கள், நான் அறிவேன். என்றாலும் இந்த மேடையில் நிற்பதன் மூலம் உங்கள் சரித்திரத்தில் எங்கோ ஒரு மூலையில் ஒட்டிக்கொள்ளும் பேறு கிடைத்த பெருமை போதும் எனக்கு. டாக்டர் ஐயா, தமிழர்களுக்கு உங்கள் மேலிருக்கும் அன்பெனும் நோய் வேகமாய் பரவி வருகிறது. இந்த இனிய நோயை எங்கள் புரட்சி டாக்டர் ஐயா நீங்களே நினைத்தாலும் குணப்படுத்த முடியாது. வாழ்த்தும் வயதில்லை எனக்கு என்பதற்காக உள்ளத்து உண்மை உணர்வுகளை மறைக்கவா முடியும்? வயது மீறி வாழ்த்துகிறேன். வாழ்க நீர் பல்லாண்டு. அன்பு தம்பி கமல்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.